நண்பர்களே, தோழர்களே, பாட்டாளி வர்க்கத்தின் ஒப்பற்ற தலைவர், சுதந்திர போராட்ட வீரர், 101 ஆண்டுகள் வாழ்ந்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை தோற்றுவித்த 32 பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒருவரான அருமை தோழர் VS அவர்கள் மறைவுக்கு அஞ்சலி செலுத்தி இன்றைய தினம் ஒரு சிறப்பு சப்ஜெக்ட் எடுத்துக்கொண்டு உரையாற்ற விரும்புகின்றேன். காம்ரேட்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், மகாராஷ்டிரா சிறப்பு பொது பாதுகாப்பு சட்டம் ஜூலை 10ஆம் தேதி மகாராஷ்டிரா பாஜக ஆட்சி சட்டமன்றத்தில் மகாராஷ்டிரா சிறப்பு பொது பாதுகாப்பு மசோதாவை தாக்கல் செய்தது. சட்டசபை பெரும்பான்மை பலத்துடன் அதை நிறைவேற்றியது. ஜூலை 11 சட்டமன்ற பேரவையும் மேலவையும் மசோதாவிற்கு பெரும்பான்மை ஆதரவு தெரிவித்ததால் மசோதா நிறைவேறி தற்போது சட்டமாக்கப்பட்டுள்ளது. Maharashtra Special Public Security Act அதான் பேர். இந்த சட்டம் மிகவும் கொடூரமானது, மிகவும் எதேச்சாதிகாரமானது. நம்ம தமிழ்ல ஆள் தூக்கி சட்டம்னா சொல்லுவோமே அந்த மாதிரி. அர்பன் நக்சல்ஸ், நகரப்புற நக்சலைட்டுகளை கட்டுப்படுத்துவது என்பதன் பெயரால் கொண்டு வரப்பட்ட இந்த சட்டம் அனைத்து குடிமக்களின் ஜனநாயக உரிமைகள் மற்றும் சிவில் சுதந்திரத்தை இல்லாது ஒழித்துவிடும். சட்டம் நிறைவேறிய முதல் நாளில் இருந்தே மகாராஷ்டிரா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளது. முழுமையும் இச்சட்டம் வாபஸ் பெறப்பட வேண்டும் என கோரி வந்துள்ளது. அது மட்டுமல்ல, இந்த கொடூர சட்டம் கொண்டு வரும் ஆலோசனை மாநில அரசிடம் உள்ளது என்பதை உணர்ந்து கொண்டு அனைத்து இடதுசாரி கட்சிகளையும் ஒன்றுபடுத்தி ஏப்ரல் 22 25 மாவட்டங்களில் மசோதா கண்டன ஆர்ப்பாட்டங்களை நடத்தியது. 50,000க்கும் மேற்பட்டோர் இவற்றில் பங்கேற்றனர். ஜூலை 10 சட்டசபையில் மசோதா கொண்டு வரப்பட்ட போது அதை எதிர்த்து பேசி வன்மையாக கண்டித்து வாக்களித்த ஒரே சட்டமன்ற உறுப்பினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏ தோழர் வினோத் நிக்கோடி ஆவார். இந்தியா கூட்டணி எம்எல்ஏக்கள் மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஜூலை 10 மாலை இந்தியா கூட்டணி கட்சிகளுடன் சிபிஎம் பேச்சுவார்த்தை நடத்தியது. ஜூலை 11 சட்ட மேலவையில் மசோதாவிற்கு எதிராக இந்திய கூட்டணி எம்எல்ஏக்கள் அனைவரும் வெளிநடப்பு செய்தனர். மசோதா மீதான சட்டமன்ற தேர்வு குழுவில் செலக்ட் கமிட்டி இந்தியா கூட்டணி எம்எல்ஏக்கள் உள்ளனர். மசோதாவில் சில திருத்தங்களையும் அவர்கள் கொடுத்துள்ளனர் அந்த குழுவில். அதனால்தான் நாங்கள் சட்டசபையில் மசோதாவை எதிர்த்து பேசவில்லை என இந்தியா கூட்டணி எம்எல்ஏக்கள் சமாதானம் கூறியது. இது வெறும் சாக்குப்போக்குதான். இந்த மசோதா சட்டமாகிய பின்னணியில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இடதுசாரி கட்சிகளின் கூட்டம் கூடி திட்டமிட உள்ளது. மகாராஷ்டிரா பாரதிய ஜனதா கட்சி மாநில அரசின் உண்மையான நோக்கம் நக்சலைட் எதிர்ப்பு என்பது அல்ல. அரசின் மக்கள் விரோத கார்ப்பரேட் ஆதரவு கொள்கைகளுக்கு எதிர்ப்பு குரலை அடக்கி ஒடுக்குவதே அரசின் நோக்கம். முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் மசோதாவை அறிமுகப்படுத்தி பேசும்போது 2 தாலுகாக்களில் மட்டுமே மகாராஷ்டிராவில் நக்சலைட் நடவடிக்கைகள் உள்ளன என குறிப்பிட்டார். 72% நக்சலைட் நடவடிக்கைகள் கட்டுப்படுத்தப்பட்டு விட்டதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் கூறியுள்ளார். தற்போதுள்ள சட்டங்களே நக்சலிசம் கட்டுப்படுத்த போதுமானது என தெளிவாக தெரிகிறது. மகாராஷ்டிரா திரட்டப்பட்ட கிரைம் கட்டுப்படுத்தும் சட்டம், Maharashtra organised crime control act, ஒன்றிய அரசின் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டம், unlawful activities prevention act of the central government, Bharatiya Nyaya Sanhita ஆகிய சட்டங்கள் இடதுசாரிகள் ஜனநாயகவாதிகளுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் எந்த ஒரு நடவடிக்கையையும் அரசின் புதிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தடை செய்யலாம். தடை செய்யப்பட்ட அமைப்புகளுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வது, நன்கொடை வசூலிப்பது கிரிமினல் குற்றமாக கருதப்பட்டு 2 முதல் 7 ஆண்டு சிறை தண்டனை, ரூபாய் 2 லட்சம் முதல் ரூபாய் 5 லட்சம் வரை அபராதம் விதிக்கலாம். தனிநபர் சொத்துகள் கூட அரசு பறிமுதல் செய்யலாம். சமூக ஊடகத்தில் அரசு எதிர்ப்பு பதிவுகளுக்காக கூட இச்சட்டத்தின் கீழ் தண்டிக்க வாய்ப்புண்டு. நாசிக் முதல் மும்பை வரை காலில் செருப்புகள் இன்றி பாத யாத்திரையாக சென்ற 50,000க்கும் மேற்பட்ட விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் கூட பாரதிய ஜனதா RSS கண்களில் நகரப்புற நக்சலைட்டுகளால் தான் தோற்றமளித்தனர். யாருக்காக இந்த சட்டம்? அதானி அம்பானிக்காக. ஏராளமான வளர்ச்சி திட்டங்கள் மகாராஷ்டிராவிலே அறிவிக்கப்பட்டுள்ளன. தேர்தலின் போது நன்கொடை அளித்த இவர்களுக்கு பிஜேபி RSS செய்யும் பரிகாரம் இது, பிராயச்சித்தம், நன்றிக்கடன்.
சக்தி பீச் எக்ஸ்பிரஸ்வே, வதுவான் துறைமுகம், பல மாவட்டங்களில் பெரும் கார்ப்பரேட்டுகளுக்கான திட்டங்கள், ஆசியாவின் மிக பெரும் சேரி நகரமான தாராவியை கார்ப்பரேட்டுகள் கைப்பற்றுவது, அங்கு நீண்ட காலமாக வசித்து வரும் பழங்குடி மக்கள், விவசாயிகளை, மீனவர்களை, முறைசாரா தொழிலாளர்களை அப்புறப்படுத்தும் திட்டம் போன்றவை நிறைவேறவே பாதுகாப்பு சட்டம் என்ற கொடூர சட்டம் கொண்டுவரப்பட்டது. தீவிர வலதுசாரி அமைப்புகள் தான் சமீப காலத்தில் முற்போக்கு அறிஞர்கள் தபோல்கர், பன்சாரே, கல்புர்கி மற்றும் கௌரி லங்கேஷை படுகொலை செய்தனர். இந்த வலதுசாரி அமைப்புகள் மீது நடவடிக்கை எடுக்க அரசுக்கு திராணி இல்லை, துணிவு இல்லை, தெம்பு இல்லை. அரசியல் சட்டவிரோத, ஜனநாயக விரோத மகாராஷ்டிரா சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற போராட்டத்தை தீவிரமாக்க வேண்டிய அவசர தேவை இக்காலத்திலே முன்னுக்கு வந்துள்ளது. இரட்டை என்ஜின் ஆட்சியில் அவலட்சணங்கள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. மகாராஷ்டிரா அரசின் சிறப்பு பாதுகாப்பு சட்டம் மூலம் தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமியார் தேசிய அளவில் பெருமை சேர்த்து வரும் அந்த ஒன்றிய அரசுக்கு இவர் சப்போர்ட் அப்படிங்கிற என்ன பெருமை? மகாராஷ்டிராவில் பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தில் எல்லா ஜனநாயக கருத்துகளையும் இடதுசாரிகளையும் அடக்கக்கூடிய வகையில் மகாராஷ்டிரா சிறப்பு பாதுகாப்பு சட்டத்தை பாஜக அரசு கொண்டு வந்துள்ளது. நாளை பாஜகவுடன் சேர்ந்து அதிமுக அமைச்சரவை அமைத்தால் தமிழகத்திலேயும் இத்தகைய சட்டம்தான் நிறைவேற்றப்படும் என்ற ஆபத்தை தமிழக மக்கள் உணர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.